அன்றைக்கி திடீர்னு வீட்டில் டிவி ரிமோட்டு ஸ்டக் ஆகி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி இருக்கும். ஏசி இல்லாமல் தூங்க முடியாது. ஏன்னா சரியான ஒரு வெயில் காலம்னு வச்சுக்கிங்களேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ரிமோட்டு ஸ்டக்கான ரிமோட்டை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரில. அப்புறம் சரி ஓகே யூடியூப்பில் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போய் அந்த மாதிரி அந்த கம்பெனி ரிமோட்டு ஸ்டக் ஆகி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு அடித்தா ஒருத்தர் வந்து அழகாக யூடியூப்பில் சொல்கிறாரு, இதை இப்படி ரெண்டு பட்டனை சேர்த்து அமுக்குங்க, அது கிளியர் ஆயிரும் அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா பெரிய ஆச்சரியம், கிளியர் ஆயிடுச்சு. நம்ம பிரச்சனை பத்து நிமிஷத்தில் சால்வ் ஆயிடுச்சு. இப்படி யூடியூப்பில் இல்லாத விஷயங்களே கிடையாது. எல்லாத்தையும் யூடியூப்பில் இன்றைக்கி வந்து சொல்வதற்கு அந்தந்த எக்ஸ்பர்ட்டுகள் வந்துட்டாங்க. சாதாரண குண்டூசியில் ஆரம்பித்து துப்பாக்கி வரைக்கும் யூடியூப்பில் இல்லாதது ஏதாவது இருக்கா? எல்லாமே இருக்குது. இப்பேற்பட்ட யூடியூப்புங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தையை, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை இங்கே ஒழிச்சு கட்டிட்டு உட்காராமல் இருக்கவே மாட்டாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே பயங்கரமான அசிங்கங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இந்த trichy surya, அப்புறம் இன்னும் யார் யாரோ பேரெல்லாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து நான் வந்து அது நீங்களும் பார்க்காதீங்க, நானும் வந்து எப்போவோ பார்த்தது. அதுவும் வந்து சில நண்பர்கள் சொல்லுவாங்க, ஏங்க பயங்கர சண்டை ஒன்று போயிட்டுருக்கு, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு. சரி ஓகே காமிங்கன்னா அந்த கருமத்தை ஏன்டா பார்த்தோங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்படி ஒரு குழாயடி சண்டை அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது யூடியூப்பை வந்து எந்த அளவுக்கு கேவலமாக பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பயன்படுத்துகிற ஒரு கூட்டமும் இங்கே இருக்குது. எந்த அளவுக்கு பயனுள்ளதாக அதை கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு பயனுள்ளதாக கொண்டு வருவதற்கும் ஒரு கூட்டம் இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ என்னுடைய பொண்ணு வந்து கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போது அண்மை காலமாக அந்த டீச்சரை நேரடியாக போய் வீட்டுக்கு போய் கற்றுக்கிற அளவுக்கு சூழல் இல்லை. ஏன்னா அந்த travel டைமு கூட்டு போயிட்டு வர்றது இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்கும் பொழுது இதே யூடியூப்பில் போய் இப்போ பிரமாதமான டீச்சர்லாம் கர்நாடிக் மியூசிக் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக கிளாஸு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அப்பேற்பட்ட விஷயங்களும் இங்கே இருக்குது. நிறைய கல்வி தொடர்பானதெல்லாம் யூடியூப்பில் இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை குழி தோண்டி புதைக்காமல் விடமாட்டேன்னு ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு. சமீபத்தில் madhan gowri ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் கூட அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம் இந்த யூடியூப்புங்கிறது. இதில் இதை வந்து தவறாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஒருவேளை எதிர்காலத்தில் இது இது ஒரு பெரிய விஷயமாக இருக்கிற இந்த youtube இல்லாமலே கூட போயிருங்கிற அளவுக்கெல்லாம் அச்சம் தெரிவிக்கிறார் அவர். இந்தியாவில் யூடியூபுக்கு ஒரு பெரிய சென்சார் வருமா, அதற்கான அமைப்புகள் வருமாங்கிற அளவுக்கு கேள்விகள் போயிட்டுருக்கு. வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விவாதமும் இங்கே போயிட்டுருக்கு. சில பேர் நீதிமன்றத்துக்கே போகிறாங்க. சில வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றத்துக்கே போய் இது தொடர்பான வாதங்களெல்லாம் வைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இப்போது கட்டுப்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு youtube வந்துருச்சு. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அண்மையில் briyani man அப்படிங்கிற ஒரு நபரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் பேர் வந்து அபிஷேக். இவர் என்ன பண்ணார் தப்பு அப்படின்னா, அவர் என்ன தப்பு பண்ணாருங்கிறத அப்புறம் பார்ப்போம். அவருடைய கைது செய்தி வந்தது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கிற கமெண்டெல்லாம் படித்தா நூற்றுக்கு நூறு பேர் திட்டி தீர்த்துருக்கான். நீ உன்னை வந்து உள்ளே பிடிச்சி வச்சது சரிதான்டா, நீ உள்ளே போக வேண்டிய ஆள் தான், என்ன பேச்சு பேசுன, எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொல்கிறாங்க. நான் ஒரு வீடியோலாம் பார்த்ததே கிடையாது. எனக்கு அறிமுகமானது இர்ஃபான். ஏன்னா நானும் வந்து ஒரு தீனிக்குழி பண்டாரம், அவரும் ஒரு தீனிக்குழி பண்டாரம். அவரளவுக்கு நான் திங்கலைன்னாலும் அட்லீஸ்ட் அதில் வந்து ஓரளவுக்கு நல்ல இடங்கள் எங்கேயாவது போயிருந்தால் ஃப்ரெண்ட்ஸோடு போய் திங்கிற வழக்கம் நமக்கு இருப்பதால் அவருடைய வீடியோக்களை அப்பப்போ நான் பார்க்குறது உண்டு. ஸோ அதனால் வந்து இவருக்கும் அவருக்கும் சண்டை, இதில் என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் வந்து பார்க்கும்பொழுது தான் அந்த பிரியாணி மேன்கிற நபரை பற்றி கதை கதையாக சொல்கிறாங்க. அவர் ஏதோ செம்மொழி பூங்காவில் போய் அங்கே வீடியோக்கள்லாம் போட்டார், அந்த செம்மொழி பூங்காவினுடைய பெருமையே நாசம் பண்ணிட்டார் அப்படின்லாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்புறம் யாரோ tailer அக்கான்னு ஒரு பெண்மணி இருக்காங்களாமே, அவங்கள பற்றியெல்லாம் ஏதோ வீடியோ போட்டிருக்காராம். என்னடா tailer அக்காவை தெரியாத நீ என்ன பூமரங்கள் என்னை பிடிச்சி திட்டுறாதீங்க, சத்தியமாக நான் அந்த பக்கம்லாம் போனதே கிடையாது. இவங்கெல்லாம் சொன்ன பிறகு தான் யார் அந்த tailer அக்கான்னு நான் போய் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த இவங்களுடைய சண்டை இருக்குல்ல, அது வந்து நாறி போய் கிடக்கு. யூடியூபே நாறி போச்சு இவங்க சண்டையினால். இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறாங்க. பெண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட நாலு கேஸில் அவரை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. அவர் என்னைக்கு வெளியில் வந்து என்ன விளக்கம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரில. இதில் பெரிய குற்றமாக சொல்லப்படுறது என்னென்னா, அவர் லைவில் தற்கொலை பண்ணிக்க போனாராமே. ஏற்கனவே பல பேர் யூடியூப்பை பார்த்துட்டு, அதாவது நல்ல செயல்கள் பல இங்கே இருக்குது, அதெல்லாம் வந்து நிஜமாகவே நீங்கள் போய் தேடி படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கே அது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். பல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் பல கல்லூரிகளுக்கு போய் பேசுகிறாங்க. அந்த உரையெல்லாம் கேட்டிங்கன்னா சாதாரண மண்புழு கூட நல்ல பாம்பாக மாதிரி படம் எடுக்கும். அந்த அளவுக்கு தன்னெழுச்சியோடு அவங்க பேசுகிற உரைகள்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதெல்லாம் யூடியூப்பில் தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நாதாரிங்க பண்ணுறதும் யூடியூப்பில் தான் இருக்குது. அதுக்காவது முப்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க. இவங்கள நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ நம்ம ரசனை எங்கே போயிட்டுருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தற்கொலை பண்ணுகிற ஒரு விஷயத்தை அவர் நேரடியாக லைவ் பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ அதுக்கெல்லாம் காரணம்னு யாரையோ ஒருத்தர் பேரை வேறு எழுதி வைக்கிறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக அது விசாரணையெல்லாம் போயிட்டுருக்குன்னு வைங்களேன். இப்போ நல்ல வேளையாக அவங்க அம்மாட்ட சொல்லி அந்த தற்கொலை முயற்சியை தடுத்துருக்காங்க. நிஜமாகவே அவர் தற்கொலை பண்ணிக்க போனாரா அல்லது வியூஸ்க்காக அதையும் பண்ணி தொலைச்சாரான்னு தெரியல. இப்போ இந்த வியூஸுக்காக பண்ணுற ஒரு அட்ராசிட்டி ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கேருந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க, அங்கே அந்த காட்டு ஆறு ஓடுது இல்லை, அதில் நடுவில் போய் நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி இடுப்பளவு வந்து இழுத்துட்டு போயிடுது ஆளையே. அப்புறம் அந்த ஆபத்தான பாறை ஓரங்கள்னு மல்லாக்க விழுந்து மண்டையை போட்டவன் பல பேர் இருக்கான். ஸோ இப்போ இவ்வளவு கேவலமாக செல்ஃபி எடுத்துக்கிறதுக்காக போய் ஆபத்துகளை சந்திக்கிறது, அதை தூக்கி யூடியூப்பில் போடுறேன்னு ஒரு பக்கம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறது, இது எல்லாமே சேர்ந்து இந்த யூடியூப்புங்கிற ஒரு அற்புதமான தளத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருமோங்கிற ஒரு பெரிய அச்சம் இன்னைக்கு வந்திருக்கு. ஏன் அச்சம்னு நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கான வேலை வாய்ப்பை இங்கே youtube உருவாக்கியிருக்கு. ஒரு வேளை இந்த youtube இல்லைன்னா பல பேர் வேலை இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிற சூழ்நிலை ஏற்படும். அரசாங்கத்துக்கே அது பெரிய கேடாக முடியும். ஏன்னா வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைக்கி ஏதேதோ ஒரு வேலையை யூடியூப்பில் செஞ்சிட்ருக்காங்க. அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஏதோ ஒரு youtube வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால் நாட்டில் ஒரு பெரிய குழப்பம் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த வேலை இல்லாத இளைஞர்கள் ஒரு கோடி பேர் எதுலேயோ இறங்குறான்னு வைங்க. பசி, பட்டினி, பஞ்சம், திருட போகிறான், கள்ளச்சாராயம் காய்ச்ச போகிறான், வேறு ஏதோ ஒரு தவறு செய்ய போகிறான்னு வச்சுங்களேன், அது நாட்டுக்கு தானே கேடு. அப்போ ஏதோ ஒரு ஒரு தளம் வந்து இன்றைக்கி ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது. அதை தாண்டி இன்றைக்கி பல நூறு கோடிகள் இவங்க கட்டுற டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்குது. அப்போ இவ்வளவு பெரிய விஷயத்தை ஒரு மிகப்பெரிய புரட்சியை இன்றைக்கி youtube பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இந்த யூடியூப்பை ஒரு சட்டத்திட்டங்களுக்குள்ளே கொண்டு வராமல் இவனுக்கு விடவே மாட்டானுங்க போல இருக்குது. இப்போ நான் இன்னும் பார்க்குறேன், இன்னும் ரொம்ப ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ரொம்ப ரொம்ப சாதாரண குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் யூடியூப்பில் சும்மா துணி மடித்து வைக்கிறது, மம்முட்டி எடுத்துகிட்டு போய் வரப்பை கொத்துறது, நாலு மீனை பிடிக்கிறது, எண்ணத்தையாக போட்டு சட்டியில் ஆக்கிறது, இதன் மூலமாகவே பல மாடி வீடுகளை கட்டி வச்சுருக்காங்க. கிராமத்தில் அவங்க வாழ்க்கை வசதிகளை ரொம்ப சிறப்பாக உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வந்து மீன் பிடிக்கிறவருங்க, அவர் வந்து ஒரு கார் வாங்கியிருக்கிறாரு. எதுலேருந்து வாங்கினாருன்னா யூடியூப்லேருந்து வாங்கியிருக்கிறாரு. அப்போ ஏதோ அன்றாட செயல்களை ஒரு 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 ஃபோன் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு கேமரா மூலமாக எப்படியோ ஒன்று எடுத்து எப்படியோ எடிட் பண்ணி இன்றைக்கி அந்த துறை வந்து அப்படி வளர்ந்து நிற்கிது. வீடியோ எடிட்டிங்கிற ஒரு துறை வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வீடு ஒரு எடிட்டர் வேணுங்கிற அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது. பல பேர் பல ஊர்களில் அதை கற்றுக்கிட்டு வந்து அந்த ஒர்க்கை பார்க்குறாங்க. கேமராமேன் இருக்காங்க. இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாகிட்டே இருக்குது இந்த youtube மூலமாக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தளத்தை இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் கேவலமாக சண்டையை போட்டு அசிங்கப்படுத்தி இப்போ அதுக்கு சென்சார் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னு வைங்களேன். ஒரு வீடியோவை நீங்கள் எடுத்துகிட்டு சென்சார் ஒப்புதலுக்கு அனுப்பி பத்து நாள் கழித்து அந்த ஒப்புதல் வந்த பிறகு தான் போடணும் அப்படிங்கிற நிலைமை வந்தால் என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி காலையில் ஒரு சம்பவம் நடக்குது, அடுத்த ஒரு மணி நேரத்தில் யூடியூப்பில் ஏற்றி போட்டுடுறீங்கல்ல. இப்போ இது வந்து இருபது நாள் கழித்து நீங்கள் போடணும்னா இந்த இருபது நாளில் என்னென்னவோ நடந்துடும் நாட்டில். அப்போ நீங்கள் போடுற செய்தி எல்லாமே பழசாக போயிடும். அப்போ இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான யூடியூப்பை கண்காணிக்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்கினா அது சாத்தியமாகுமா அப்படிங்கிற கேள்விகளும் இங்கே இருக்குது. அப்போ youtube என்ன பண்ணும் அப்படின்னா, இந்தந்த வார்த்தைகள்லாம் யூடியூப்பில் யாராவது சொன்னாங்கன்னா அதை மானிட்டேஷன் பண்ணாத அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல அஞ்சு ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ இப்படி பல விஷயங்கள் இங்கே இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு அமுத சுரபியை இவங்க குப்புற போட்டு காலால் மிதித்த அளவுக்கு நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும். இதை வந்து அவங்களா நிறுத்திக்கலன்னு வைங்களேன், நாட்டில் நிஜமாகவே மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். வேலையில்லா பஞ்சம் தலைவிரித்து ஆட ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி பல பேர் புதுசு புதுசாக எவ்வளோ பெரிய அற்புதமான சாதனையாளர்கள்லாம் வராங்க தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் ரொம்ப ரொம்ப சாதாரண இவனுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்க போது நம்ம நினைக்கிற பல பேர் நான் எவ்வளோ பெரிய அறிவாளிங்கிறத யூடியூப்பில் வந்து தான் காமிக்கிறான். அவங்களுடைய பார்வையும் கோணமும் விசாலமான எண்ணமும் பேச்சும் நிஜமாக அப்படியே திகைக்க வைக்குது. முன்னெல்லாம் பஸ்ஸில் வந்து எங்கேயோ ஒரு லாங் travel போகிறோம்னு வைங்களேன், இப்போது வெளியூருக்கு போகிறோம், இங்கேருந்து தஞ்சாவூர் போகிறோம்னு வைங்க, பஸ்ஸில் ஏறி உட்காந்து கொட்டை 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 ஜன்னலை பார்த்துக்கிட்டே போகணும். இன்றைக்கும் சரி, இப்போ ஃப்ளைட்டில் வந்து வெளி வெளிநாடு போகிறோம்னு வைங்களேன், ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஃப்ளைட்டில் நாம் உட்காந்துருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே யூடியூப்பில் வந்த பல விஷயங்களை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே போய் சேர்ந்துடலாம். இன்றைக்கி பஸ்ஸில் ஏறி உட்காந்திங்கன்னா தஞ்சாவூர் வரைக்கும் உங்களுக்கு ட்ராவலையே எளிமையாக்குறது இந்த youtube தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம் வாழ்வோடு கலந்து விட்ட இந்த யூடியூப்பை ரொம்ப சீக்கிரம் முடிச்சு கட்டுறாதீங்க தம்பிகளா. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செய்து இதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வேலை வாய்ப்பாக இதை கருதி கொண்டிருக்கிறது. அதை தயவுசெய்து கெடுத்துடாதீங்க. அவனுக்குன்னு ஒரு தன்னடக்கம் ஒரு புலனடக்கம் தயவு செய்து தேவைப்படுது. அதை உணர்ந்து செயல்படுங்க. வெறும் வியூஸ் வருது பணம் வருதுங்கிறதுக்காக கண்ட குப்பைகளை இங்கே கொண்டு வந்து கொட்டாதீங்க. Please please please.